சிவா திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி, நாயன்மார்கள் சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடிகள் போற்றி. திருஞான சம்பந்தர் திரு ஓமாம்புலியூரை வணங்கி இந்த திருவாழ்கொளிப்புத்தூருக்கு இப்போ என்ன பேர்?
அவிநாசி.
அதுதான் அவிநாசின்னு சொல்கிறோம், அப்படிதானே?
ஆமாம்.
திருவாழ்கொளிப்புத்தூர் என்ற தலத்தை வணங்கி
திருஞான சம்பந்தர்.
இந்த ஓமாம்புலியூரை ஞான சம்பந்தர் வணங்கி திருவாழ்கொளிப்புத்தூர் என்ற இந்த தலத்தில் வந்து பாடிய பதிகம் இது. இத்தலம் இப்போ தற்காலத்தில் என்ன பெயரிட்டு அழைக்கப்படுகிறது?
அவிநாசி.
அவிநாசி என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லிவிடணும். எடுத்த உடனே இறைவனை குருவை வச்சு தான் ஆரம்பிக்கிறார் இந்த பதிகத்தை. எழுதுறீங்களா? பொருள்: இறைவன் திருநீர் அணிந்த மார்புடையவன், வீரமிக்க காளை வாகனத்தில் ஏறி வருபவன், பூதகணங்கள் இறைவனை சூழ்ந்து வருகின்றன.
பூதகணங்கள்.
பூதகணங்கள் இறைவனை சூழ்ந்து வருகின்றன. கொடிகள் கட்டிய ஊர்களில் திரிந்து பல வார்த்தைகளை கூறி, கொடிகள் கட்டிய ஊர்களில் திரிந்து பல வார்த்தைகளை கூறி இறைவன் யாசகம் பெறுகிறான். வாழ்வோன்ற கண்ணுடைய உமைபாகன் இத்தலத்தை அடைந்து மணமுடைய சிறந்த மலர்களால் இறைவனை அர்ச்சித்து இறைவன் திருவடியை அடைவோம். இதில் வடிவுன்னு ஒரு வார்த்தை இருக்கும். வடிவுங்கிற வார்த்தைக்கு அழகு என்று பொருள்.
முதல் மந்திரமே சூப்பர் மந்திரம். இனி நம்ம திருக்கூட்டத்தை நம்மளே விட்டா எதில் வந்து இருக்குதோ மந்திரத்தை படிங்க. பொடியுடை மார்பினர் போர்விடை ஏறி பூதகணம் புடைசூழ கொடியுடை ஊர்தி
ஊர் திரிந்து.
ஊர் திரிந்து ஐயம்னா பிச்சை, ஐயங்கொண்டு, ஐயங்கொண்டுனா பிச்சை ஏற்றுன்னு அர்த்தம். வைணவத்தில் ஐயமும் பிச்சையும்னு ஒரு வார்த்தை இருக்குது ஆண்டாளுடைய இதில். பல பல கூறி இறைவன் பல வார்த்தைகளை கூறி யாசகம் பெறுறாராம். கூறி வடிவுடை வாழ்நடும் கண்ணுமை பாகன். வடிவுனா அழகு, அழகுன்னு தான் சொல்லணும்லாம் அர்த்தம் கிடையாது. நல்ல வடிவம் உடைய கண்ணுக்குரிய வடிவத்தில் இருக்கின்றன்னு அர்த்தம். அழகுன்னு பொருள் சொல்லணும்லாம் கிடையாது. வடிவுங்கிறதுக்கு அப்படியே பொருள் எடுக்கலாம். கண் எப்படி இருந்தால் அதுக்கு அழகோ அது வடிவுடைன்னு அர்த்தம். இப்போ சில குழந்தைகள் எங்கள் ஸ்கூல்லலாம் அந்த ஓவிய போட்டி நடத்துவோம். அப்போது வந்து காந்தி அது அவனா யாரா தேசத்தலைவரை வரைஞ்சிட்டு வா அப்படின்னா ஏதோ ஒன்று வரைஞ்சிட்டு வருவான். ஆனால் அந்த தேசத்தலைவர் மாதிரி என்ன செய்யாது, இருக்காது. அப்போ நாங்கள் சொல்லுவோம் கீழே காந்தின்னு எழுதிரு அப்படிம்போம். அது கீழே காந்தின்னு எழுதிரு அப்படிம்போம். ஓவியம் எதை பார்த்தா தெரியணும்?
படத்தை பார்த்தாலே தெரியும்.
காந்தின்னு கீழே எழுதுனாலே அது அந்த பையனை விளையாட்டாக அவனை நீங்கள்லாம் ஏதாவது சொன்னால் உடனே உங்களுக்கு முகமெல்லாம் வாடிடுது. ஸ்கூல் பையன் சிரிக்க தான் செய்வான். அந்த மைண்டில் நம்ம 100 வயசு வரைக்கும் வாழணும். நீங்கள் உங்களை ஏதாவது சொல்லிட்டோம்னா உடனே முகமெல்லாம் 4 பேர் மத்தியில் சொல்லிட்டானே, எத்தனை பேர் மத்தியில் சொல்லிட்டா என்ன என்ன ஆகிற போகுது, அடுத்தவங்க கேட்டுட்டா என்ன ஆகிற போகுது. நாங்கள்லாம் படுற அவமானங்கள் கொஞ்சமாக, எவ்வளோ அவமானம் படுறோம்.
சரி.
ஆனால் அந்த ஸ்கூல் பையன் அது சிரிக்க தான் செய்வானுங்க. போங்க சார் வேலையை பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லுவானே தவிர கோவப்பட மாட்டாங்க. அப்போ அந்த காந்தினா அதுக்குன்னு ஒரு வடிவம் இருக்குல்ல, காந்திக்குன்னு ஒரு வடிவம், அதுக்கு பேர் தான் வடிவுங்கிறது.
ஆமா.
நிலானா நிலாவுக்கு ஒரு வடிவம் இருக்குல்ல. நிலா வந்து இப்போ ஏதோ ஒரு சைடில் நீங்கள் வளைஞ்சிருக்கிற மாதிரி நெளிஞ்சிருக்கிற மாதிரி வரைஞ்சால் அது எதனுடைய வடிவம் இல்லை.
நிலாவுடைய
இல்ல.
கண்ணுக்குரிய வடிவம்னு 100% என்ன சொல்கிறீங்களோ அது அம்மைக்கு இருக்குன்னு பொருள் எடுக்கணும். அழகுன்னு எடுக்க வேண்டியதெல்லாம் கிடையாது.
ம்.
சரியா? இப்போ நீங்கள் சப்பாத்தின்னா அதுக்கு ஒரு சைஸ் வச்சுருக்கீங்களா. தோசையை நீங்கள் சதுரமாக நினச்சி பாருங்கள், சாப்பிட மனசு வராது.
ம்.
சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம எப்படி சாப்பிட்டு பழகிட்டோம், வட்டமாக ரோஸ்ட்டை வந்து நீங்கள் அந்த சைஸில் சாப்பிட்டா தான் நமக்கு ரோஸ்ட்டு ரோஸ்ட்டாக.
வட்டமா.
அப்படி யோசிச்சிங்கன்னா தான் இந்த வடிவங்கிறது புரியும். கண்ணுக்குரிய அழகுக்குரிய இலக்கணங்கள் முழுவதும் உடையது. தமிழ் இலக்கணப்படி கண் வந்து நீளமாக இருக்கணும், கண் உருண்டையாக இருக்கக்கூடாது, நீளமாக இருக்கணுங்கிறது தமிழ் இலக்கணம். அதனால தான் மீனை சொல்கிறது.
ம்.
மீனை ஏன் சொன்னாங்கன்னா மத்தியில் உயர்ந்திருக்கணும், இரண்டு பக்கமும் குவிஞ்சிருக்கணும், அதான் கண்ணுக்கு அழகு. புறா முட்டை கண்ணை முட்டை கண்ணைலாம் சொல்கிறாங்கல்ல, அது அழகு இல்லாத கண்ணுன்னு அர்த்தம்.
ஆமா. சரி.
ஏன் கண்ணுக்கு மை தீட்டுறாங்கன்னா, இப்போ நான் நாடகத்தில் நாங்கள்லாம் வேடும்போது எங்களுக்கும் மை தீட்டுவாங்க. இப்படி அந்த மையை அழிக்கிறதுக்குள்ளே 4 நாள் 5 நாள் விடிய காலம் 3 மணிக்கு வருவோம் கேரளாவிலேருந்து. தென்னை மரத்து ஈக்கு குச்சி இருக்குதுல்ல, அதில் மையை தடவி தடவி இப்படி பூசி விட்டுருவாங்க.
ஆமா. ம்.
நாடகத்துக்கு வேடம் போடும்போது அர்ஜுனன் வேடம், துரியோதனன் வேடம், ஒன்றுக்காகாத வேடம் மட்டும்தான் எனக்கு வரும்.
பெரிய விஐபிகளெல்லாம் நல்ல வேடத்தை எடுத்துகிட்டு ஆகாவளி வேடத்தையாக கொடுப்பாங்க. விடிய காலம் 3 மணி 4 மணிக்கு வீட்டில் வந்துட்டு தொடச்சா ஒன்றுமே போகாது. எண்ணெயை போட்டு தொடச்சா. பள்ளிக்கூடத்தில் போனால் மேக்கப் போட்டிருக்கிறது அழகாக தெரியும். 2 நாள் ஆகும் அது இது போகிறதுக்கு, அந்த மேக்கப் போகிறதுக்கு.
அந்த
கண்ணுக்கு அழகு என்னது? ஏன் மை திட்டுறாங்கன்னு சொல்கிறேன். 2 காரணம். அந்த காலத்தில் உண்மையான மையை தீட்டினாங்க, அது மருத்துவம், கண்ணுக்கு நல்லது. ரெண்டாவது, கண் எவ்வளவு நீளமாக இருக்குதோ அந்த அளவுக்கு கண்ணுக்கு அழகு. அப்போ கண்ணு நீளமாக இருந்தால் அழகுன்னு சொல்கிறோமல்ல, அது தமிழ் இலக்கியங்களை காது வரை நீண்ட கண் அப்படிம்பாங்க.
நீளம்
கண் எது வரைக்கும் இருக்கான்? காது வரைக்கும் இருக்கா அப்படி சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா தான் இந்த வடிவுடை வாழ்நெடுங்கண்ங்கிறது புரியும். கண்ணுக்கு வந்து அழகு, கண்ணுக்கு அழகு வந்து சொல்கிறது மரபு கிடையாது. கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம், அப்படிதானே நீதி நூல் சொல்லுது. கண்ணுக்கு எது அழகு? கண்ணோட்டம்னா இரக்கம் காட்டுறது தான் அழகு. கண்ணில் போய் நீங்கள் வடிவம் தான் பார்க்கணும் தவிர என்ன பார்க்கக்கூடாது, அழகு பார்க்கக்கூடாது. அது ஒரு அழகான இடம். வடிவுடை வாழ்நெடும் கண்ணுமையாள் பாகன் பாகமாயவன் வாழ்கொளி புத்தூர் கடிகமழ் மாமலர் இட்டு கரைமிடற்றானடி காண்போம். இந்த ஒரு மந்திரம் இன்னைக்கு நடத்துவோம், எழுதுங்க விளக்கம். இந்த மந்திரத்தினுடைய தொடக்கத்திலேயே குருவுக்கான குறியீட்டை வைத்து தொடங்குகிறார். திருநீர் பூசிய மார்பினர். இடபம் என்பது அறத்தை குறிக்கிறது. பூதகணம் என்பது சிவனுடைய தலைமையை குறிக்கிறது. பூதகணம் எல்லாரு பின்னாலையும் போகாது, அப்படிதானே? கான்வாய் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது காவல்துறையில். கான்வாயின்னு ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா?
சொல்லி கான்வாய்ங்க ஐயா, கான்வாய்
கான்வாயா கான் வேற வார்த்தை, கான்வாயின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அது வந்து கவர்னர்லாம் போகும்போது காவல் போகிறவங்களுக்கு பேர் கான்வாயின்னு பேர். அப்போ வந்து செக்யூரிட்டி, இப்போ நான் போனேன்னா எனக்கு செக்யூரிட்டி வருதா?
வராது.
அப்போ நிறைய செக்யூரிட்டி போகுதுன்னா என்ன அர்த்தம்? பிரதமர் வர்றாருன்னா 3000 போலீஸ் காவல்னா அப்போ என்ன அர்த்தம்?
அவர் முக்கியத்துவம்
பெரியவர்னு அர்த்தம். அப்படி இந்த இடத்துல எடுக்கணும். சிவன் முதல் பரம்பொருள், பெரிய கடவுள் என்பதற்கு இந்த பூதகணங்கள் ஒரு அடைமொழி. பிரதமர் வருகிறார், 3000 போலீஸ் காவல். ஜெய்சிங் ஈரோட்டுக்கு வகுப்பு எடுக்க போறார், 2000 பேர் போலீஸ் காவல்னு சொல்றீங்களா? அப்படி சொல்றது இல்லை. அப்போ நம்ம சாதாரண ஆளுங்கிறது அங்கே வந்துடுது இல்லை உங்களுக்கு. அதே தான். அப்போது அந்த செய்தியை அதில் புரிந்து கொள்ளணும். புடைசூழ இறைவன் இடபம் சொல்லிட்டோம். கொடி உடை ஊர் என்பது, கொடி உடை ஊர் என்பது அறத்தின் வளத்தை சொல்லுவது. குடிசைகள் எல்லாம் இல்லை, பெரிய வீடாக இருக்குங்கிறது தான் கொடி சொல்கிறார்.
இறைவன் யாசகம் பெறுவது உயிர்களுக்கு பயனற்றதை பெற்றுக்கொள்ளுதல், அதுதான் யாசகம் கொள்ளுதல். பல பல கூறி அதுங்கிற ஒரு அழகான இடம். இப்போ நம்ம வீட்டிலேயே வந்து யாசகம் பெறுறவங்க ஏதோ கொஞ்சம் அம்மா தாயே நிறைய வார்த்தைகள் சொல்கிறாங்கல்ல, அது வந்து அவங்க யாசகம் பெறுவது அவங்க வயிறு நிறையிறதுக்கு, அதுக்கு என்ன வாசகம் தேவையோ அதை சொல்கிறாங்க. இறைவன் வாசகம் சொல்கிறது யாருக்காக?
உயிர்
அப்போ உயிர்களுக்காக பயன்படக்கூடிய சில வார்த்தைகளை அவர் சொல்கிறாருன்னு எடுத்துக்கிடணும். புரியுதா? இப்போ அம்மா தாயே பசிக்குது, நேற்று சாப்பிடலை, காலையில் சாப்பிடலைங்கிறது அது அவங்க தேவைக்கு என்ன சில வார்த்தைகளை சொல்கிறாங்க. இறைவன் சில வார்த்தைகளை சொல்கிறாருன்னா அது யாருக்காக சொல்கிறாருன்னு அர்த்தம்?
உயிர்களுக்கு
உயிர்கள், தனக்காக இல்லை. சாதாரணமாக உலகத்தில் பிச்சை எடுக்கிறவன் வாய் பேசுகிறான், யாருக்காக?
அவனுக்காக.
அவனுக்காக பேசுகிறான். ஆனால் இறைவன் யாசகம் பெறும்போது பேசுகிறார் யாருக்காக?
உயிர்கள்.
உயிர்களுக்காக அப்படின்னு புரிந்து கொள்ளணும். கூறி வடிவுடை வாழ்நெடுங்கன்கிறது அழகான இடம். முதல் வரியை திருநீற்றை வைத்து தொடங்கினார். மூன்றாவது வரியை நயன தீக்கையில் வச்சு தொடங்கினார். என்ன தீக்கை?
நான் என்ன
நயன தீக்கை வைத்து தொடங்கினார். இந்த இறைவனை மணமிக்க மாமலரால் அப்படின்னு சொல்றார். அதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இறைவனுக்கு நம்ம சாத்திர மலரில் என்ன வரணும்?
மனம்
மனம் வரணுங்கிறது தெரியுது. அந்த மாமலர் என்பது ரெண்டு பொருளை தரும். ஒன்று சிவபூஜைக்கு தகுதியுடைய மலர். நீங்கள் எருக்கு தகுதியானதா ரோஸ் தகுதியானதா? அதாவது நம்ம மரபுல அந்த எருக்கு விநாயகருக்கா சிவனுக்கா?
விநாயகர்.
சரி, சிவனுக்கு ஊமத்தம்பூ போடலாம் தெரியுமா? ஊமத்தையும் ரோஸையும் வச்ச ரேங்கில் எதுதான் முந்தோம்? அதுதான் மாமலர், அவனுடைய பூஜைக்குரிய மலர். சரிதான். இன்னொன்று தாமரையையும் குறிக்கும். பூவினுக்கு கருங்கலம் பொங்கு தாமரை, தாமரையையும் குறிக்கும்.
பொங்கு தாமரை.
மா என்றால் பெரிய மலர். சைவர்களுக்கு பெரிய மலர் எதுதான்? தாமரை தான். இன்னொன்று மாமலர்னா அந்த சிவபூஜைக்குரிய மலர். ரோஸை வைக்கிறதா ஊமத்தம்பூ வைக்கிறதான்னா நமக்கு ரோஸ் வைக்க பிடிக்கும். ஆனால் அவனுக்கு உரிய மலர் எதுதான்?
ஊமத்தம்பு.
கொன்றை, ஊமத்தை. அந்த ஊமத்தை வந்து அவன் பேரன்பு உடையவன்கிறதுக்கான குறியீடு. அதுக்கு தான் ஊமத்தையை வைக்கிறது. பித்து ஊமத்தம் சம்மந்தப்பட்ட எதை சாப்பிட்டாலும் பைத்தியம் பிடிச்சிடும். சிவபெருமான் நம்ம மேலே பித்தா இருக்கிறாருங்கிறதுக்கு அடையாளம் தான் என்ன பூ?
ஊமத்தம்.
ஊமத்தம்பூ. ஆமாம்.
அதாவது அந்த மலர்களை எல்லாம் அதில் குறிச்சார். அப்பைய தீட்சிதர் அப்படின்னு ஒரு தீட்சிதர் இருந்திருக்கிறார் ஒரு காலத்தில். நான் பழைய மாணவர்களுக்கு தெரியும், அது தெரியாதவங்க யாராக இருக்கலாம். அவருக்கு வந்து ஒரு ஆசை வருது. என்ன ஆசைனா, நான் மெண்டல் ஆகிட்டேன்னா, பைத்தியம் ஆகிட்டேன்னா என்ன செய்கிறேங்கிறத பார்க்கணும்னு ஆசை. அவருக்கு என்ன நினைப்புனா, நனவில் இருக்கும்போது சிவனை பேசுகிறேன், மெண்டலானா சிவனை பேசுகிறேன்னான்னு பார்க்கணுன்னு அவருக்கு ஆசை. அதனால் தன்னுடைய மாணவர்கள்ட்ட வந்து இந்த ஊமத்தை இதை கொடுத்து அதை அவர் மாணவர்கள் முன்னாலேயே சாப்பிட்டுட்டு அந்த பைத்தியத்தை முறிக்கிற மருந்தை மாணவர்கள்ட்ட கொடுத்து வச்சிடுறாரு. அவருக்கு அந்த மருத்துவமெல்லாம் தெரியும். பைத்தியத்தை முறிக்கிற மருந்தையே யார்கிட்ட கொடுத்துட்றாரு? நடந்தது, உண்மையில் நடந்தது. மாணவர்கள்ட்ட கொடுத்து வச்சிடுறாரு. இவருக்கு இந்த ஊமத்தம் இதை கொடுத்ததுலேருந்து இவர் என்னெல்லாம் இவருடைய நடவடிக்கை பேசுகிறதையெல்லாம் எழுதுறதுக்கு ஒரு மாணவர் குறிப்பிட்ட ஒரு நாள் எதை கொடுத்துடணும், அந்த முறிவு மருந்தை கொடுத்துடணும்.
அந்த முறிவு.
அவர் நம்பி கொடுத்தார். நம்ம ஆட்கள் நம்பி கொடுத்தா ஊரை காலி பண்ணிட்டு போயிடுவான். மெண்டலாக போயிட்டு போகிறார் வாத்தியாருன்ட்டு போயிடுவான். வாத்தியாரை பற்றி யார் கவலைப்படுறா? வாத்தியாரை பற்றி கவலைப்பட்டாதான் பிரச்சனையே இல்லையே. என்ன சொல்கிறீங்க? வாத்தியாரை பற்றி கவலைப்பட்டாதான் பிரச்சனையே இல்லையே. ஆனால் அவர் யாரை நம்பி கொடுத்தாரு?
மாணவர்களை நம்பி கொடுத்தார்.
நம்பி கொடுத்தாரு. நீங்கள் என்ன செய்வீங்கன்னா அதை எங்கேயாவது கொட்டிடுவீங்க, அப்படியே போயிட்டு போட்டு அப்படின்னு. அப்போ இவர் அந்த ஊமத்தை சாப்பிட்டு பைத்தியத்தில் அவர் பேசுகிறதையெல்லாம் ஒரு மாணவர் எழுதுறாரு. பிறகு அவருக்கு அந்த மருந்து முறிவு கொடுத்து சரி பண்ணிடுறாங்க. அவர் பேசுனது ஒரு நூலாக இருக்குது. அதில் ஒரு செய்தி என்ன தெரியுமா? ஒரே ஒரு பாயிண்ட், எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முந்தி கேட்டது, அதை நான் சொல்லிட்டே இழைகிறேன். இந்த புஸ்தகத்தெல்லாம் பார்த்ததில்ல. அதில் ஒரு செய்தி என்ன தெரியுமா? நீ அணிஞ்சிருக்கிற பாம்பு குளிர்ச்சியாக இருக்குது, நீ அணிஞ்சிருக்கிற கங்கை குளிர்ச்சியாக இருக்குது, நீ வந்து இருக்கிற மலை குளிர்ச்சியாக இருக்குது, கைலாய மலை, உனக்கு கொஞ்சம் வெப்பம் வேணும் அப்படின்னா என்னுடைய இதயம் பேராசையாலும் கோபத்தாலும் வெந்து கொண்டிருக்கிறதுன்னு எங்கே வந்துரு அப்படிங்கிறார்.
என் இதயத்துக்கு வந்துரு.
அவர் மெண்டலாக இருக்கும்போது தான் நிறைய பெரிய விஷயத்தை பேசியிருக்கிறார். சிலர் தண்ணி அடித்தா தான் ரொம்ப வளருவான், புரியுதா? சராசரி மனிதன்ல ஞானிகள் பைத்தியமானால் கூட பெரிய விஷயங்களை சொல்லுகிறார்கள். இதுதான் அதில் ஒரு செய்தி. எவ்வளோ முக்கியமான செய்தி நினச்சி பாருங்க. அப்பய தீட்சிதர், அப்பய தீட்சிதர். இந்த பேர் எனக்கு ஞாபகம் வராது. சமீபத்தில் ஏதோ ஒரு இடத்துல சொல்கிறதுக்கு எழுதுனதை மறந்துட்டேன். அது கனியூராக இருக்கும், ஏதோ ஒரு ஊரில் அந்த பேர் எழுதி வச்சு மறந்துட்டேன். அதனால் இறைவனுக்கு மலரிட்டு, இந்த மலரிட்டுங்கிறத ஏன் இங்கே வச்சார்னா, இந்த மலர் இடுதல் தான் நமக்கு யாரை தரும்? குருவை தரும். சித்தம் தெளிவீர்கள்,
அத்தன் பக்தி மலர்த்துவ
ஆமாம், சித்தம் தெளியாமையை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். சித்தம் தெளிவீர்கள் அத்தன் ஆரூரை பக்தி மலர்துவ ஆகுமே.
முத்தி
இந்த மலரிடுதல் சரியை. ஆனால் அந்த சரியையை செய்யுங்கன்னு சொல்கிற மந்திரத்தில் குரு இருக்கார். அந்த சரியை செய்யுங்கள் என்று சொல்கிற மந்திரத்தில் நயன தீக்கை இருக்குது. என்ன சொல்ல வருகிறார் ஞானசம்பந்தர்னா, இந்த சரியை உங்களுக்கு குருவை தரும், இந்த சரியை உங்களுக்கு நயன தீக்கையை தரும்னு அர்த்தம். ஒருவேளை இது உங்களுக்கு இந்த செய்தி புதுசாக தெரிஞ்சதுன்னா, நீங்கள் முருகநாயனாருடைய புராணம் படிச்சீங்கன்னா இது புதுசாக தெரியாது. முருகநாயனார் எதை கையில் எடுத்தார்?
மலரிடுதல்.
அவர் வீட்டுக்கு யார் போனா? ஞானசம்பந்தர் போனார். மலரிடுதல் என்ன அருளா மாறிச்சு? குரு அருளா மாறிச்சு.
குருவருளா
ஞானசம்பந்தர் ஜோதியில கலக்கும்போது யாரும் உண்டு?
முருகநாயனாரும் உண்டு.
முடிஞ்சுதா? அவ்வளோதான். இது நீங்கள் பேச சொன்னீங்கன்னா 15 நாள் பேசுவீங்க அவருடைய வரலாறு. அவர் வரலாற்று இப்படி ஒரு செய்தி இருக்குங்கிறத நம்ம ஒரு செகண்டில் சொல்லலாம். நம்ம 3 நிமிடம் 2 நிமிடத்துலலாம் நிறைய பாடங்களை போட போகிறோம். ஹைலைட்ஸான பாடங்களையெல்லாம் போட போகிறோம் இனிமேல் ஃப்ரீயான பிறகு. 3 நிமிஷம் 2 நிமிடத்தில் நான் பேசுகிறேன் நல்லா, அதில் உங்களுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை எதில் போட போகிறோம்? நம்ம அந்த ஷார்ட்ஸ் போடுறோமில்ல, அதில் போட போகிறோம் ஒரு 10 இந்த மாதம் முடிஞ்ச பிறகு. அதனால் இது வந்து அந்த கரைமிடற்றானடி காண்போம். நீங்கள் அந்த கடைசி வரியை ஆராய்ச்சி பண்ணீங்கனாலே புரிஞ்சிடும். கடைசி வரியை சொல்லுங்க. மாமலர் இட்டு இடுங்கள் தானே சொல்லணும். கரைமிடற்றான், கரைமிடற்றான் என்பது இறைவனுடைய கருணை. இப்போ கனியூரில் பேசணும்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இறைவன் நீலகண்டத்தை ஏன் கழுத்தில் வச்சிருக்கிறான்? கருணையை வந்து உலகுக்கு காட்டன்னு கரூரில் கனியூரில் பேசணும். நீலகண்டனாக இருந்து என்ன சொல்ல வருகிறான் உலகுக்கு? கனியூரில் பேசுனது அது ரெக்கார்டாய் வரும். என்ன சொல்ல வருகிறான்? இது போன்ற துன்பங்கள் வரும்போது உங்களை காப்பவன் நான் என்பதற்கு அடையாளமாக வைத்தான். அதாவது வாயிலிருந்து தொண்டை வரைக்கும் அனுப்பின விஷத்தை இறைவன் வயிற்றுக்கு அனுப்ப முடியாதா? ஏன் தொண்டையில் வச்சாரு அப்படின்னா, அவன் கருணையை காட்டுவதற்கு அது எதாக மாறியது? அடையாளமாக மாறியது. நீங்கள் இதை பார்த்து கொள்ளுங்கள், இதுபோல் துன்பம் வரும்போது என்னை நம்புங்கள், நான் உங்களை காப்பாற்றுவேன்ங்கிறதுக்கு இறைவன் கட்டிய கொடி தான் என்னது? இந்த நீலகண்டம் அப்படின்னு அந்த தண்டபாணி தேசிகர் உரை எழுதுகிறார். நீத்தல் விண்ணப்பம் எத்தனை மந்திரம் போட்டோம்? 5 மந்திரம் போட்டிருக்கிறோம். அது யார் பதிஞ்சாங்க?
முருகானந்தன்.
முருகானந்த சேட்டை வாங்கிருங்க, கேட்டு வாங்கிருங்க, வாங்கி போட்டு விட்டுருங்க. சரியா? அந்த கடைசி வரியை நல்லா ஆராய்ச்சி பண்ணுங்க, பெரிய விஷயம் இருக்குது. மலரிட்டு கரைமிடற்றான் அடி காண்போம் சொல்கிறார. அப்போ அதுலேருந்து அடி எப்போ கிடைக்கும்? அடியை எப்போ காணலாம்? அந்தமிலா ஆனந்தம் அணிகள் துல்லை கண்டேனேங்கிறாரு மாணிக்க வாசகர். அதுக்கு முன்பு யார் அருளை பெற்று?
அப்போ அடி காண்போம்னு சொன்னா இங்கு சம்பந்தர் சொல்ல வந்தது மலரிடு, அது உன்னை எதற்கு எடுத்து செல்லும்? கிரியைக்கு எடுத்து செல்லும். கிரியை உன்னை யோகத்திற்கு எடுத்து செல்லும். யோகம் உன்னை ஞானத்துக்கு எடுத்து செல்லும். அயரா அன்பின் அரண்கள் செல்லுமே. இதை வந்து அந்த சித்தாந்தத்தை நீங்கள் இதில் எடுக்கணும். இதுதான் ஒரு தேவாரம் தான். ஆனால் எப்படி இருக்குது? இப்படி தேவாரம் படிக்கணும் நாம. அதனால தான் நம்ம ரெண்டு முறையையும் கையில் எடுத்திருக்கிறோம். ஆழமான முறை, அகலமான முறை என்று தேவார பகுதியை நிறைவு பண்ணுறோம்.